டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நியூஹாண்ட் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க நான் வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் நியூஹாலில் முப்பத்தி இரண்டு முப்பது மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க ஓனர் சிங்கிள் ஓனர் இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு எஃப்சி முடிஞ்சிருச்சுங்க பேட்ரி புதிய பேட்ரி போட்டிருக்காங்க ஸ்டேரிங் நார்மல் ஸ்டேரிங்க பிரேக்கில் ஆயில் பிரேக் ஆப்ஷனோ வரும் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க வண்டி கூடவே ஒன்பது ஒத்து கலப்பையும் கொடுத்துறாங்க ஸ்ப்ரிங் டைப் கலப்பைங்க வண்டி கலப்பை செட்டாக இருக்கும் இடம் திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டஞ்சத்தரத்தில் இருக்குங்க செட்டா விலை ஓனர் தரப்பிலிருந்து இரண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க இரண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க வண்டியுடைய ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது மற்றும் பம்பரும் அவைலபிளாக இருக்குங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க நியூஹாலில் முப்பத்தி இரண்டு முப்பது மாடல் வண்டி மற்றும் ஒன்பது கொத்து கலப்பை செட்ட தேவைப்படும் நண்பர்கள் கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே